இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக அனைவரும் வியக்கும் வகையில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அயப்பாக்கத்தில் அமைந்துள்ள திராவிட மாடல் பேரறிஞர் அண்ணா எழில்மிகு பசுமை பூங்கா மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் பெயரில் பிரம்மாண்ட கோட்டை நுழைவாயிலில் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது.
வணக்கம், என் பேர் வளர்மதி வெங்கடேஸ்வரன். நான் வந்து நியூ வானவில் அபார்ட்மெண்ட்ல இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா நான் இங்க வாக்கிங் போயிட்டு இருக்கேன். ஏர்லி மார்னிங் 5:15க்குலாம் நான் இங்க வந்துருவேன்.
என் பேர் வந்து அப்துல் மன்னான். நான் அந்த பகுதியில் சும்மா 20 வருஷமா இருக்கிறோம். காலையிலையும் மாலையும் ஒரு 1000 பேருக்கு மேல இந்த பார்க்கை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மரம், செடி, கொடிகள் எல்லாம் வந்து மூலிகை தோட்டங்கள் இதெல்லாம் ரொம்ப மக்களுக்கு பயன்பாடா இருக்கிறது.
செடி எல்லாமே பாக்குறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்றாங்க. கரெக்டா கட் பண்ணா எல்லாம் வாட்டரிங் எல்லாம் நல்லா பண்றாங்க. செடி எல்லாம் பூத்து இருக்கிறதே பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
என் பேர் ஜெயசூர்யா. என் வீடு இங்கே தான் பக்கத்தில் இருக்கு. டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் நான் ஜாக்கிங் வருவேன். நம்ம தமிழ்நாடோடைய பாரம்பரியமா இருக்கிற மாதிரி இங்க சிலையெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்க நல்லா இருக்கு. அப்புறம் சின்ன பசங்க விளையாடுறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்க மாதிரி இருக்கு.
ஆக்சுவலி இந்த புத்தர் சிலைக்கிட்ட நாங்க போய் நல்லா தியானம் பண்ணுவோம். குடிக்கிற தண்ணியில ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சூப்பரா பண்றாங்க.
ரெஸ்ட் ரூம்பு, அப்புறமா சிறிய குழந்தைகளுக்கு பால் குடிப்பதற்கான ஒரு தனி அறை, இதுவெல்லாம் வேற எந்த பார்க்கையும் நம்ம பார்க்க முடியாது.
என் பேர் ஃபைரோஸ். நான் TNHB அயப்பாக்கத்துல இருக்கேன். அயப்பாக்கத்துல வந்து ஒரு பெரிய பார்க் இருக்கு. லேடிஸ்க்கு நம்மளுக்கு உடற்பயிற்சி அதுவும் தனியா இருக்கு. நம்ம வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்மளுக்கு டைமுக்கு ஏத்த மாதிரி வந்து இங்க நம்ம ஒர்க் அவுட் பண்ண முடியும். இதுவே நம்ம வெளியில போய் பண்ணணும்னா 5000 ரூபாய் 10,000 ரூபாய் நம்ம காசு கொடுத்து பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப நம்ம தலைவர் துரை வீரமணி சார் வந்து நம்மளுக்கு இங்க இலவசமாவே செஞ்சு கொடுத்திருக்காங்க. இந்த உடற்பயிற்சியை பண்ணி நிறைய வெயிட் ரிலீஸ் பண்றாங்க.
உண்மையிலே சொல்லப்போனா நான் ரொம்ப அட்மையர் ஆயிருக்கேன். கவர்மெண்ட் இதுல இருந்து இந்த அளவுக்கு பண்ணுவாங்க நான் நினைச்சே பார்த்தது இல்ல.
இந்த பார்க்குக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மழைக்காலங்கள்ல வந்து தண்ணீர் தேங்கிவிட்டால் கூட அந்த மக்கள் நடப்பதற்கு இடையூறு இல்லாமல் இருப்பதற்கு அந்த தண்ணீரை உடனடியாக அகற்றி கொடுப்பது, சுத்தமாக வைத்துக் கொள்வது, இதுவெல்லாம் பார்க்கும்போது இந்த பார்க் வந்து மிக மிக எங்களுக்கு பிடித்தமான ஒரு இடமா இருக்குது.
இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்த அந்த கவர்மெண்ட்டுக்கும் துரை வீரமணி சார் அவங்களுக்கு ரொம்ப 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 thanks. ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றாங்க.
வணக்கம், நான் வந்து நூலகர் அறிவழகன் பேசுகிறேன். நூலகத்தில் வந்து 10,000 மேற்பட்ட நூல்கள் இருக்குது. இது விடுமுறை இல்லாத நூலகம். இது மக்கள் வந்து எப்பவும் வந்து இது படிக்கலாம். நம்ம நூலகத்தில் வந்து படிக்கிறவங்க மட்டும் பயன்பெறணும் இல்லாமல் வீட்டில் இருந்தபடியே படிக்கிறதுக்காக பாரதிதாசன் இரவல் புத்தகம் பெறும் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தின் மூலம் இது வரைக்கும் 200க்கு மேற்பட்ட உறுப்பினர் இருக்காங்க. தன்னுடைய புத்தகங்களை எடுத்துன்னு போயிட்டு மறுபடியும் படிச்சுட்டு மறுபடியும் கொண்டாந்து தராங்க. அவங்களுக்கு ஒரு 15 நாளுக்கு அவகாசம் தரப்படுது.
என்னோட பெயர் தேசிங்கு. சின்ன வயசுல இருந்து எனக்கு படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம். மாணவனா இருக்கும்போதே வந்து நிறைய புத்தகங்களை தேடி தேடி படிப்போம். எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு என்ஜினியரிங் முடிச்சதுக்கு அப்புறம் கிடைக்கவே இல்லை. ஏன்னா நான் ஒர்க் பண்ணது ஃபுல்லா மகாராஷ்டிராவில் இருக்கிற பூனே, அப்புறம் கர்நாடகாவில் இருக்கிற பெங்களூர். ஒரு 30 வருஷம் வெளி மாநிலத்தில் இருந்தால தமிழை தேடி படிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. 21ல நான் ரிட்டையர் ஆனதுக்கு 2021 ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் நான் சென்னை வந்து செட்டில் ஆனேன். அப்போ நான் எனக்கு பக்கத்தில் லைப்ரரி கிடைக்குமான்னு தேடாத இடமே இல்லை. அம்பத்தூர், ஆவடி அது மாதிரிலாம் போய் தேடி பார்த்தேன். அப்போதான் நமக்கு ஒரு அரிய வாய்ப்பாக இந்த அயப்பாக்கம் பூங்கால இந்த லைப்ரரி வந்ததுக்கப்புறம் அந்த தமிழ் நூல்கள் நிறைய கிடைக்குது. சிறுகதைகள்ல இருந்து ரெஃபரன்ஸ் புக்ல இருந்து எல்லாமே.
போட்டித் தேர்வு எழுதக்கூடிய, டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடியவங்க, நீட் எழுதக்கூடியவங்க, அவங்கள வந்து இளைஞர்கள் வந்து இங்கே வந்து புத்தகத்தை எடுத்துன்னு போகிறாங்க. மற்றும் வந்து பெண்கள் வந்து விரும்பக்கூடிய வரலாற்று நாவல்கள் வந்து அதிகமாக எடுத்துன்னு போகிறாங்க. இந்த நூல்கள் அனைத்தும் வந்து இப்போ வந்து கணினி செய்யப்பட்டுள்ளது. இந்த கணினி செய்யப்பட்ட காரணத்தெல்லாம் என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே இங்கே என்னென்ன புக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தகவல் தொழில்நுட்பம் மூலியமாக அவங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறோம். அதை வந்து அங்கே இருந்தபடியே அவங்க பார்த்துட்டு சிலர் வந்து எங்களுக்கு இந்த புத்தகம் இருக்கான்னு கேட்டால் வீட்டில் இருந்தபடியே அவங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறோம்.
அது மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு நல்ல பழைய படித்து முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து புக்குகளை வாங்கி இங்கே இதுக்கு மேலே படிக்க போகிற புக்கு வாங்க முடியாத ஏழை மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ரெஃபரன்ஸாக வச்சுருக்காங்க. அந்த விதத்தில் இந்த லைப்ரரி வந்து நான் ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். இது ஒரு அரிய பொக்கிஷன் தான்.
70 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வர முடியல அப்படின்னு சொன்னா கூட இங்க இருக்கக்கூடிய நம்ம நூலகரோ நூலகத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபரை நியமிச்சு அவங்க வீட்டுக்கே போய் அந்த புத்தகம் கேட்கிற புத்தகத்தை கொடுத்துட்டு அவங்க இருக்கிற புத்தகத்தை திருப்பி வாங்கிட்டு இருக்கிறோம். முன்மாதிரியான நூலகமாக இந்த நூலகம் இருக்கு. ஒலி நாடகம் மூலமா கேட்கக்கூடிய அந்த வசதிகளும் கூடிய விரைவில் செய்ய இருக்கிறோம். நமது தலைவர் ஐயா துரைமுருகன் அவர்களும் மற்றும் நம்முடைய ஊராட்சி முழு ஒத்துழைப்பு தந்து சிறப்பான சேவை செய்து வருகிறது.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பெயர் சீனிவாசன். நான் இந்த யோக பயிற்சி 16 ஆண்டு காலமாக இந்த பார்க்ல இருந்து நான் நடத்தி கொண்டு வருகிறேன். அதே நேரத்தில் என்னுடைய மாணவர்கள் இந்த கற்று பலனடைந்தவர்கள் 100-200 பேர் இருப்பாங்க. இந்த பார்க்க முதன்மையா வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்தவர் வந்து தலைவர் வீரமணி அவர்கள். அவர் தான் என்னுடைய முதல் மாணவர். அவரும் வந்து என்கிட்ட பயிற்சி எடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்ம மாணவர்களாக வந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து இந்த பயிற்சியை மேற்கொண்டோம்.
என் பேரு சித்தார்த். நான் அயப்பாக்கத்துல இருந்து பேசுறேன். பேரறிஞர் அண்ணா பார்க்ல நான் ரொம்ப வருஷமா யோகா போறேன். யோகாவோட பெனிஃபிட் வந்து என்னோட பாடி ஃபிளெக்சிபிளா இருக்கு. இப்போ படிப்புல கூட என்னால நல்லா கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியுது.
என் பெயர் பாபு, அயப்பாக்கத்தில் வசிக்கிறேன். பேரறிஞர் அண்ணா பூங்காவில் நான் குறைந்தது 13 ஆண்டு காலமாக பயிற்சி பயின்றிருக்கிறேன். மிகவும் நன்றாக இருக்கிறது. மனிதனுக்கு ஒரு நாளைக்கு அந்த நாள் முழுவதும் அவன் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம் இந்த யோகக்கலை. இதை நாங்கள் பயின்று மிகவும் பயனடைந்திருக்கிறோம்.
யோகா கூடத்தை அமைத்து தந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும், MKS academy தலைவர் ஆமா துரை வீரமணி அவர்களுக்கும் எனது யோகா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் இங்கே வந்து 3 இயர்ஸ் தான் இந்த இடத்துல நாங்கள் யோகா கிளாஸ் நடத்திட்டு இருக்கோம். வேதாத்திரி மகரிஷியோட மனவளக்கலை எடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு 15 டீச்சர்ஸ் இருக்கோம்.
நாங்க போய் ப்ரமோட் பண்ற மாதிரியே இல்லை. இப்போ எங்களுக்கு ஏற்கனவே வெளியே எடுத்துட்டு இருந்தோம். அப்ப நாங்க போய் ஒவ்வொருத்தருக்கும் எடுத்து சொல்லிட்டு இருந்தோம். இப்போ இங்க எங்களுக்கு இடம் கிடைச்சதுனால மக்கள் வந்து வாக்கிங் வர்றவங்க அவங்களே வந்து பார்த்து அவங்களே வந்து அட்டன் பண்றாங்க. நிறைய பேர் பயனடைறாங்க.
ஒரு 45 மினிட்ஸ் நாங்கள் எக்ஸசைஸ், 45 மினிட்ஸ் தவம், 45 மினிட்ஸ் வந்து சிந்தனை விருது கொடுப்போம்.
இந்த மனவளக்கலை யோகா வந்து எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக வரேன். எனக்கு உடல்ல வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனாலும் வந்து கொஞ்சம் பரவாயில்லைன்னு இருக்கும்போது நம்ம இதை விடக்கூடாது, நமக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது, நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கிளாஸுக்கு வரணும்னு வந்துக்கிட்டு இருக்கோம்.
மனதளவுலையும் உடல் அளவுலையும் நல்ல ஒரு அமைதியும் ஒரு ரிலாக்ஸாகவும் இருக்க முடியுது. இந்த இடத்த கொடுத்ததுக்கு MKS academy நிறுவன தலைவர் அவர்களுக்கு, வீரமணி ஐயா அவர்களுக்கு மிகவும் நன்றி.
வணக்கம். அயப்பாக்கம் TNHBல வசித்து வருகிறேன். என் பெயர் சீதா லட்சுமி. நாங்க இங்க வந்து நர்சரி உற்பத்தி செய்கிறோம். இதுல வந்து 30,000 பிளான்ட் நாங்க செஞ்சு 3 மாதங்கள்ல முடிச்சிருக்கோம். இப்ப அடிஷ்னலா 10,000 பிளான்ட் கேட்டிருக்காங்க. இதுல வந்து பல வகையான மரக்கன்றுகள் நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். இதுல வந்து 15க்கும் மேற்பட்ட பெண்கள் நாங்க இங்க வந்து பணிபுரிந்து வந்திருக்கோம். பெண்களுக்கு பொருளாதார அடிப்படையில ரொம்ப வாழ்வாதாரத்துல முக்கிய பங்கு வகிக்கிறது இதனுடைய வருமானம். நர்சரி வைப்பதற்காக அறிஞர் அண்ணா பூங்காவில் இடம் ஒதுக்கீடு கொடுத்த தமிழக முதல்வர் மாண்புமிகு MK Stalin அவர்களுக்கும் அயப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வீரமணி ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம், என் பேர் மனோபாரதி. அயப்பாக்கம் அறிஞர் பூங்காவில் பார்ட் ஒன் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி மூலம் இயங்கும் முதல்வர் மருந்தகத்துல நான் பணிபுரிகிறேன். இந்த மருந்தகத்தின் மூலமா 75% மருந்துகள் தள்ளுபடியாகி கிடப்பதனால் மக்களுக்கு இந்த திட்டம் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இந்த திட்டத்தினை கொண்டு வந்த முதல்வர் ஐயா அவர்களுக்கும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் இந்த இடத்தினை உருவாக்கி தந்த திரு வீரமணி ஐயா அவர்களுக்கும் நன்றி.
வணக்கம், என் பெயர் ராதா. அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஐயப்பாக்கத்திலிருந்து வர நான் 7-8 வார்டுக்கு துணை சுகாதார செவிலியா ஒர்க் பண்றேன். ஐயப்பாக்கம் அறிஞர் அண்ணா பார்க்ல பாலூட்டும் தாய்மார் அறையை எனக்கு கர்ப்பிணிகள் பார்க்கறதுக்காகவும் குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடுறதுக்காகவும் கொடுத்துருக்காங்க. இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
என்னுடைய பேர் விஜயா. என் பையனுக்கு வந்து 10 மாசம் ஊசி போடலான்னு வந்திருக்கேன். அங்க நல்லா பாத்துக்கிறாங்க, முகாம்லயும் நல்லா இது பண்றாங்க.
இது ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும்
வீரமணி ஐயா அவர்களுக்கு நன்றி.
திருவள்ளூர் மாவட்டம் அயப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சி MKS academy மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு கூட்டமைப்பு நடத்தும் கட்டணமில்லா பயிற்சிகள் பயிற்றுவிக்கப்படுகிறது.
வணக்கம், என் பேர் துர்கா. நான் மகளிர் சுய உதவி குழுல இருக்கேன். அயப்பாக்கம் அறிஞர் அண்ணா பூங்காவுல மகளிர் குழு மூலமா பியூட்டி பார்லர் வைக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. MKS academy மூலமா பல பெண்கள் பயனடைஞ்சிருக்காங்க. அதுல நானும் ஒரு பயனாளின்னு சொல்லிக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இது மூலமா இந்த கடை எனக்கு தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கு. என் குடும்பத்தோட வாழ்வாதாரமும் உயர்ந்திருக்கு. மாதம் 20,000 வரைக்கும் நான் சம்பாதிக்கிறேன். தமிழக முதல்வர் வழிகாட்டுதலின்படி MKS academy நிறுவன தலைவர் அண்ணன் துரை வீரமணி அவர்களுக்கு அனைத்து பெண்களின் சார்பாக என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் தனலட்சுமி. நான் வான்முகில் மகளிர் குழுவில் இருக்கேன்.
என்னோட பேர் பவித்ரா. அயப்பாக்கத்துல மகளிர் குழுல இருக்கேன். மகளிர் குழு மூலியமா கூட பின்ற கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சது. நான் ஜாயின் பண்ணி ஒரு 10 கூட போட்டு சேல் பண்ணியிருக்கேன்.
இங்கே வந்து 50க்கும் மேற்பட்ட மகளிர் கூடை பின்றதை கற்றுக்கிட்டு பயனடைகிறாங்க.
என்னாலையும் ஒரு சுய தொழில் பண்ண முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை கொடுத்த தமிழக முதல்வர் அவர்களுக்கும்
இந்த இடத்தை அமைத்து கொடுத்த MKS academy நிறுவன தலைவர்
துரை வீரமணி ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றி.
வணக்கம், என் பேர் பவானி. நான் மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கிறேன். ஐயப்பாக்கத்தில் இயங்கி வரும் இலவச தையல் பயிற்சி கூடத்துல பயிற்றுனராக இருக்கிறேன்.
என்னோட பேர் பிரேமா. நான் அயப்பாக்கம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துல வசிக்கிறேன். எனக்கு வந்து PLF மூலயமா நான் வான்மேகம் குழுல இருந்து இந்த தையல் பயிற்சியில ஜாயின் பண்ணிருக்கேன். MKS academy தையல் பயிற்சி கத்துக் கொடுக்குறாங்கன்றது என் குழு மெசேஜ்ல நான் பார்த்துட்டு நான் இங்க வந்து ஜாயின் பண்ணேன்.
இதுல பயிற்சி பெற்ற மகளிர்கள் மற்றும் பொதுமக்களும் 150 பேர்கள் பயிற்சி பெற்றிருக்காங்க இது வரைக்கும்.
நான் வந்து 10வது பேட்ச் ஸ்டூடெண்டா இங்க வந்து கத்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் ஒரு 7 பிளவுஸ், ஒரு சுடிதார், பேண்ட் இதெல்லாம் தச்சிட்டு இருக்கேன்.
அது மட்டும் இல்லாம அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிற அளவுக்கு அவங்க முன்னேறி உள்ளார்கள். எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்து சாதா மிஷின் 7 மிஷினும் பவர் மிஷின் ஒரு 3 மிஷினும் வாங்கி கொடுத்து இவ்வளவு அளவுக்கு மகளிர்களை வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் stalin ஐயா அவர்களுக்கும் மற்றும்
MKS academy நிறுவன தலைவர் துரை வீரமணி ஐயாவுக்கும் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம், என் பேர் சுரேகா. நான் அயப்பாக்கம் பெண்கள் கூட்டமைப்புல இருக்கேன். நான் இப்போ ஒரு ஆரிக்கலை பயிற்சியாளரா இருக்கேன். பெண்கள் கூட்டமைப்பு மூலயமா தான் இந்த ஆரிக்கலை பயிற்சியாளரா இந்த வாய்ப்பு கிடைச்சது. நான் வந்து அன்னைக்கு ஒரு ஸ்டூடெண்டா இருந்து இன்னைக்கு ஒரு பயிற்சியாளரா ஆயிருக்கேன். இப்போ இது வரைக்கும் மகளிர் குழு மூலியமா 6 பேட்ச் பயிற்சி முடிஞ்சிருக்கு.
வணக்கம், என் பேர் திவ்ய பாரதி. நான் மகளிர் சுய உதவி குழுல இருக்கேன். மகளிர் சுய உதவி குழுமா எனக்கு இதை ஒரு ஆரி இலவச பயிற்சி சொல்லி தரதா சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து பார்த்த பிறகுதான் தெரிஞ்சிச்சு, இது ஒரு இலவச பயிற்சி மட்டும் இல்லாம இலவசமா பொருட்கள் எல்லாமே எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஆரி பயிற்சி மூலியமா நான் ரொம்பவே பயனடைஞ்சிருக்கேன்.
வணக்கம், என் பேர் லோகேஸ்வரி. நான் ஐயப்பாக்கம் ஊராட்சியில நான் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். மகளிர் சுய உதவியில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, பொதுமக்களுக்குமே வந்து இந்த பயிற்சி வந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டு நான் கேட்கும்போது என்னை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இதன் மூலியமா வந்து 40 நாள்ல நான் வந்து இந்த பயிற்சி நான் கத்துக்க வந்து ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
200க்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த பயிற்சியை கத்துக்கிட்டாங்க. MKS academy மூலியமா இந்த பயிற்சிக்கான தேவையான உபகரணங்களை வழங்கி இலவச பயிற்சி வழங்கிட்டு வராங்க.
நிறைய பேர் போட்டிருக்காங்க இந்த ஆரி பிளவுஸ் எல்லாமே. அவங்கள பார்த்த பிறகு எனக்குமே போடணும் அப்படின்ற ஆசை வந்துச்சு. வெளியிலலாம் போனாக்கா 5000 7000 இப்படின்ற ஒரு பேஸ்ல தான் இருந்துச்சு. இது ஆரி சொல்லி தரத்துக்குமே சொல்லி கொடுத்து நம்ம அந்த பிளவுஸை வாங்குறதுக்குமே எங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இங்க வந்து பார்த்த பிறகுதான் தெரிஞ்சிச்சு, பொருளும் எங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்து சொல்லியும் கொடுக்குறாங்க. இந்த டைமிங்குமே எங்களுக்கு ரொம்ப கரெக்டா தான் இருந்துச்சு.
இது மூலியமா வந்து நான் வந்து மாசம் ஒரு 10,000 இருந்து 15,000க்கு நான் சம்பாதிக்க எனக்கு இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
உங்க 2 பொம்பளை பிள்ளைங்களையுமே நான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அவங்களையுமே ஆஃபீஸ்க்குலாம் அனுப்பிச்சிட்ட பிறகுதான் இந்த கிளாஸ்க்கே நான் வந்தேன். இந்த கிளாஸ்க்கு கத்துட்ட பிறகுதான் வீட்லயுமே எனக்கு ஒரு மரியாதையுமே கிடைக்கவே ஆரம்பிச்சிச்சு.
இந்த பயிற்சிகள் மூலயமா பெண்கள் சொந்த காலில் நின்று முன்னேற முடியும்ன்ற தன்னம்பிக்கை கொடுத்திருக்கு. தமிழக முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி MKS academy நிறுவன தலைவர் துரை வீரமணி ஐயா அவர்களுக்கு அனைத்து பெண்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் சார், என் பேர் வந்து பிரவீன். 4 வருஷமா இந்த அயப்பாக்கம் பார்க்ல வந்து அத்லெட்டிக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ்ல இருந்து அபவ் காலேஜ் 20-24 வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க.
என் பேர் வந்து டல்லின்னு. அன்னைக்கு நான் வாக் போயிட்டு இருக்கும்போது அம்மா வந்து இந்த மாதிரி நீயும் கிரியேட்டிவிட்டியில் சேர்ந்து நல்லா பிளேஸ் பண்ணலான்னாங்க. அதனால நான் வந்து ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் சேர்ந்து இந்த மாதிரி நிறையா பிளேஸ் பண்ணேன். ஸ்கூல் காம்படிஷன்ஸ் நிறையா இதில் ஜெயித்தேன்.
வணக்கம், என் பேர் சக்தி ஸ்ரீ. நான் 11th standard படிக்கிறேன். நான் வந்து இந்த பார்க்ல 3 இயர்ஸாக ஸ்போர்ட்ஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் மைண்ட் அளவு ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ரொம்ப ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோட ஃபிசிக்கலாக என்னோட பாடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
MKS academy மூலியமா இருந்த நம்ம ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து கேலோ இந்தியா சார்பாக பார்ட்டிசிபேட் பண்ணி டெப்டி சிஎம் சார் கிட்ட பிரைஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இங்க நிறைய ட்ரைன் பண்றதுனால இந்த அகாடமில வந்து பார்க்ல பண்ற நிறைய பேரண்ட்ஸ் வந்து இன்ஸ்பயர் ஆயிட்டு நிறைய பசங்களை கூட்டி வந்து சேர்க்கிறாங்க.
நிறைய டோர்னமெண்ட்லாம் போவேன். அந்த டோர்னமெண்ட் மெடல் பண்ணிருக்கேன், ஸ்டேட்ல மெடல் பண்ணிருக்கேன். அதுக்கு வந்து ரொம்ப நன்றி.
ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி தாண்டி நேஷனல்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இங்க இந்த MKS அகாடமில இருந்து நிறைய பேர் போயிருக்காங்க. அவங்களோட தனித்திறன் இண்டிவிஜுவல் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த CM sir and deputy CM sir மற்றும்
MKS academy நிறுவன தலைவர் துரை வீரமணி அங்கிளுக்கு நன்றி.
ஹாய், என்னோட நேம் வந்து ஜோயல். நம்ம ஐயப்பாக்கம் அண்ணா பார்க்ல வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து எங்க பாக்ஸிங்கும் பிராக்டிஸ் பண்ண இடமும் கொடுத்து உதவி இருக்காங்க.
ஹாய், என் பேரு தன்ஷிகா. நான் 5th standard படிக்கிறேன். ஹாய், என் பேர் பிரித்திஷா. நான் 7th standard படிக்கிறேன்.
என் பேர் அடி. நான் 4th standard படிக்கிறேன்.
என் பேர் முசாமில். நான் வந்து இன்ஜினியரிங் ஃபைனல் இயர் படிக்கிறேன். நான் இங்கே ஐயப்பாக்கம் அண்ணா பார்க்கில் தான் வந்து 1 இயராக ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
அண்ணா ஐயப்பாக்கம் பார்க்கில் நான் 1 இயராக பாக்ஸிங் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
எங்க பசங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய டோர்னமெண்ட் ஸ்டேட் லெவல் நேஷனல் லெவல்ல நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய மெடல் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக எங்களுக்கு நிறைய ஸ்பான்சரும் பண்ணியிருக்காங்க.
MKS academy எங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லி தராங்க. அதனால
நேஷனல்ல 2 கோல்டு மெடல், ஸ்டேட்ல 2 கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். ஸ்டேட் லெவலில் 3 கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன்.
நான் ஸ்டேட் லெவலில் மெடல் அடிச்சிருக்கேன்.
நான் நேஷனல் லெவலில் கோல்டு மெடல் பண்ணியிருக்கிறேன்.
தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் துணை முதல்வர் அண்ணன் udhyanidhistalin அவர்களுக்கும்.
இந்த சான்ஸ் கொடுத்த MKS academy Veeramani சாருக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், என்னுடைய பேர் நாகேந்திரன். தோழன் கலையகம் அப்படின்ற கலையகத்தை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கலையகத்தின் மூலமாக பறை இசை கலையை நானும் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கான வாய்ப்பை கேட்டு நாங்கள் தலைவர் வீரமணி அவர்களை சந்திச்சோம். அண்ணா அயப்பாக்கம் பார்க்ல பறை இசை பயிற்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு.
என் பேர் ஹரிஷ். நான் வந்து 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். நானும் எங்க அப்பாவும் இந்த பார்க்ல வாக்கிங் வரும்போது தான் இங்க வந்து சவுண்ட் ஏதோ கேட்டது. என்னடா சவுண்டுன்னு போய் பார்க்கும் போது தான் பறை சொல்லி தந்துட்டு இருக்காங்க.
இதுல வந்து பொதுமக்களும் நிறைய கலந்துக்கிறாங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த பயிற்சியை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். MKS அகாடமியும் தோழன் கலையகம் இணைந்து இந்த பயிற்சியை கொடுக்குறோம்.
இங்க பறை சொல்லி தரீங்களா கேட்கும் போது, ஆமா பறை சொல்லி தான் தரோம், நாங்களும் வரலாமான்னு கேட்கும் போது யாரு ஒன்னா வரலாம், இங்க சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் MKS அகாடமில இருந்து ஃப்ரீயா தான் சொல்லி தராங்க அப்படின்னு சொல்லும் போது நானும் எங்க அப்பா, எங்க தம்பி, எங்க அண்ணன் எல்லாரும் வந்து கத்துக்கிறோம்.
இந்த பயிற்சிக்கு நிறைய மாணவர்கள், பெரியவர்கள், பெண்கள் எல்லாருமே கலந்துக்கிறாங்க ரொம்ப ஆர்வத்தோட. இதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பரா கத்து தராங்க, ஃப்ரீயாவும் கத்து தராங்க. அது மட்டும் இல்லாம எங்க ஸ்கூல்ல sports day, culturals day, annual day எல்லாத்துலயுமே நான் பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய பரிசுகள் பெற்று நான் இன்னும் நிறைய கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக முதல்வர் mkstalin ஐயா அவர்களுக்கும் MKS academy நிறுவன தலைவர் வீரமணி ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து மருதுபாண்டிய சிலம்ப பாசறையிலேருந்து இன்ஸ்ட்ரக்டர் வேல்முருகன். மருதுபாண்டிய சிலம்பம் பாசறை வந்து 15 வருஷமா ஃப்ரீயாகவே கிளாஸ் எடுத்து கொடுத்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுசாக ஒரு பேட்ச் உருவாக்கி நாங்கள் எதாவது சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்து இது மாதிரி ஒரு கவர்மெண்ட் பார்க்கை ஒரு ஆர்கனைஸ் பண்ணி எல்லா ஸ்போர்ட்ஸையும் ரெக்கக்னைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு இடம் உருவாக்கி கொடுத்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பாடு கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்களுக்கும், விளையாட்டுத்துறை அமைச்சர் udhyanidhistalin அவர்களுக்கும், பஞ்சாயத்து பிரசிடென்ட் அண்ணன் வீரமணி அவர்களுக்கும் மிக்க நன்றி. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களாகிய நாங்கள் எங்களுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்த அண்ணனுக்கு வந்து எப்பயும் நன்றி கடன்பட்டிருக்கோம். அதே மாதிரி அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விழான்னு சொன்னோன்னா அந்த விழாவுக்கு உண்டான ஏதாவது செயற்பாடுகள் எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்கிறாரு. இப்போ போன வருஷம் பொங்கல் விழா நாங்கள் நடத்தினோம். அதுக்கு உண்டான எல்லா பொருள் செலவையும் அவர் பார்த்துக்கிட்டு நான் நடத்துறேன்னு சொல்லிட்டு பண்ணாரு. எங்களுக்கு உற்ற துணையா இருக்கிற அண்ணன் வீரமணி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த பார்க்கில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து சும்மா ஒரு வாக்கிங் வந்தவங்க தான். அவங்களே வந்து எங்கள் மாஸ்டர் அடிக்கடி எங்களுக்கு சொல்லுவார், நம்ம வாக்கிங் போயிட்டு இருந்தவர் அண்ணன் தான் வந்து கூப்பிட்டு ஏன் சிலம்பம் எடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி உருவான அமைப்பு தான் எங்களுது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்க கிட்ட ஒரு 1000 ஸ்டூடெண்ட்ஸ் ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க. வாரத்தில் ஒரு நாள் நாங்கள் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து இப்போ 1000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு இடம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தது வந்து அண்ணன் மட்டும்தான். தமிழ்நாடே வியக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு பார்க் ஏற்பாடு பண்ணி கொடுத்து கவர்மெண்ட் பார்க் வந்து இந்த மாதிரி இருக்குன்றதை யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. பார்க் பொழுதுபோக்குக்கும் இல்லாம, அதாவது சிறுவர்கள் சிறுமிகள் விளையாடுறதுக்கும் இல்லாம, அதாவது உடற்பயிற்சி செய்யறதுக்கும் இடத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்து, விளையாட்டுத்துறைக்கும் தனியாக ஏற்பாடு பண்ணி கொடுத்து, எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்த அண்டையா மாமு முதலமைச்சர் அவர்கள் mkstalin அவர்களுக்கும், விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதலமைச்சர் udhyanidhistalin அவர்களுக்கும், நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் வீரமணி அவர்களுக்கும் மிக்க நன்றி.
வணக்கம், என் பேர் கருணாநிதி. நான் கராத்தே 20 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு 7 பிரான்ச்சஸ் இருக்கு.
என் பேர் ஸ்ரீதர்ஷன். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ரொம்ப நாளாவே கராத்தே கிளாஸ்ல இருந்துட்டு இருக்கேன்.
என் பேர் ஏ அனுஷா. நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஐயப்பாக்கம் கிளாஸ்க்கு வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணி 2 மெடல் வாங்கியிருக்கேன்.
ஐப்பா பார்க்கில் 3 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்து எனக்கு ஸ்டேட் லெவல், நேஷனல் பிள்ளைங்க பண்ணியிருக்காங்க. அதில் ஃபிட்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க பிள்ளைங்க.
இந்த கராத்தே கிளாஸ் மாஸ்டர் நல்லா சொல்லி தராங்க. எனக்கு பிடிச்சிருக்கு.
எனக்கு இந்த கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. Thank you.
நான் தமிழக முதல்வருக்கும் விளையாட்டுத்துறை மினிஸ்டர் அண்ணன் udhyanidhistalin அவர்களுக்கும் MKS academy அண்ணன் வீரமணி அவர்களுக்கும் இந்த மனமார்ந்த நன்றி.
வணக்கம், என் பெயர் ஜான்சி ஏஞ்சலினா. அயப்பாக்கம் பார்க்ல டான்ஸ் கிளாஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த கலையை நான் கத்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி என்னோட பிள்ளைகளுக்கும் கத்துக் கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
என் பெயர் சதாஸ்ரீ. 9 எமோஷன்ஸை கட்டுப்படுத்துற ஒரே கலை பரதநாட்டியம் மட்டும்தான்.
வணக்கம், என் பெயர் ரஷிதா. அயப்பாக்கம் பார்க்கில் ஃப்ரீயா பரதநாட்டியம் கிளாஸ் சொல்லி தராங்க. இது எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு.
என் பேர் பவித்ரா. நான் ஐயப்பாக்கத்துல தான் இருக்கேன். நான் பார்க்ல வாக்கிங் வரும்போது தான் பரதநாட்டிய கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். என்னோட பாப்பா 3 வயசுல கிளாஸ் ஜாயின் பண்ணி விட்டேன். நிறைய மெடல்ஸ் வாங்கினா, அவார்ட்ஸ் வாங்கினா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு குழந்தைங்களுக்கு, எங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால.
இந்த வாய்ப்பினை அமைத்து கொடுத்த தமிழக முதல்வர் mkstalin ஐயா அவர்களுக்கும்
மற்றும் MKS academy நிறுவனர் திரு துரை வீரமணி ஐயா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னோட பேர் வயலின், ஒய்ஃபோட பேரு பிரியா. நாங்கள் ஒரு 2 வருஷமா இங்கே அயப்பாக்கத்தில் இருக்கோம். அண்ணா பார்க் வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால நாங்கள் டெய்லி வருவோம். ஸோ இங்கே பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி யூஸ்ஃபுல்லான ஒரு பார்க் இது. பெரியவங்க வந்து வாக்கிங் போகிறதுக்கு, குழந்தைங்களுக்கு நிறைய விளையாடுறதுக்கான இது இருக்கு. இங்கே பராமரிக்கிறவங்களும் நல்லா பராமரிக்கிறாங்க. இது இப்போ அமைச்சு கொடுத்த வீரமணி சாருக்கு ரொம்ப thank you.
என் பேர் வெங்கடேசன். 30 ஆண்டுகளாக இந்த ராட்டின தொழில் பண்றோம். நாங்க பொங்கல் டைம்ல, ஆடி மாசம், இந்த பண்டிகை டைம் மட்டும் தான் எங்களுக்கு ராட்டினம் வெளில எடுத்துன்னு போயிட்டு வருமானமே எங்களுக்கு. இந்த மாதிரி தினசரி வருமானத்துக்கு ஏற்பாடு தருமாறு அண்ணன் வீரமணி அண்ணன் போய் கேட்டதுக்கு போட்டுக்கலாம்னு சொன்னாரு. நாங்களும் இந்த குழந்தைகள் பெரிய விளையாடுறதுக்கு ராட்டினம் அமைச்சுக்கிட்டோம். ஐயா பக்கத்துல அறிஞர் அண்ணா பார்க்கல இந்த இடத்தை ஒதுக்கி தந்ததுக்கு வீரமணி அண்ணனுக்கு மிக்க நன்றி.
வணக்கம், என் பேர் தையல் நாயகி. நான் வந்து மகளிர் குழு நடத்துறேன். எங்க மகளிர் குழு பேரு வந்து கலாம் எஸ்ஹெச் மகளிர் குழு. இந்த குழு வந்து ஐயப்பாக்கத்துல நான் 15 வருஷமா நடத்திட்டு வரேன். PLF மூலியமா வந்து நான் டைலரிங் வச்சு எப்படிலாம் நம்ம வந்து முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரைனிங்கும் கொடுத்துருந்தாங்க. இந்த ஐயப்பாக்கத்துல அறிஞர் அண்ணா பூங்கால வந்து நல்ல மாதிரி டைலரிங் கத்து கொடுக்கறதுக்கோசம் எனக்கு ஒரு கடை கொடுத்தாங்க. நான் இன்னைக்கு கடை வச்சிருக்கேன். கடை வச்சு இன்னைக்கு வந்து என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் உயர்த்திருக்கேன். தமிழக முதலமைச்சர் stalin ஐயா அவர்களுக்கும் அயப்பாக்கம் தலைவர் துரை வீரமணி ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றி ஐயா.
வணக்கம், என் பெயர் திலகவதி.
என் குழு பெயர் வந்து சீனிவாசா மகளிர் சுய உதவிக்குழு. கிட்டத்தட்ட 17 வருஷமாக நடைபெறுகிறது. சிறந்த முறையில் நடைபெறுகிறது என்ற முறையில் எனக்கு இந்த கடையை வந்து கொடுத்துருக்காங்க. எங்க பகுதியில வந்து மொத்தம் 266 குழுக்கள் நடைபெறுகிறது. அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து புக்கு சப்ளை பண்றது, புத்தகம்லாம் வந்து என்னோட கடையில தான் நான் சேல்ஸ் பண்றேன். இது மட்டும் இல்லாமல் கலர் இல்லாத பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன் இதெல்லாம் வந்து நாங்கள் தயாரிச்சு கொடுக்குறோம். எங்க குழு வந்து சிறந்த முறையில் நடைபெறுது. பெண்கள் முன்னேற்றத்துக்காக நமது தமிழ்நாட்டின் முதல்வர் பல நலத்திட்டங்களையும் நம்மளுக்காக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்காரு. stalin ஐயா அவர்களுக்கும் எங்களோட தலைவர் துரைமுருகன் ஐயாவுக்கும் மிக்க நன்றியை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம்.
வணக்கம், என்னுடைய பேர் செல்வராணி. நான் சிநேகிதி மகளிர் குழுல 15 வருஷமா இருந்துகிட்டு இருக்கேன். பாரம்பரிய தொழிலான கடலை மிட்டாய், எள்ளு உருண்டை, கடலை உருண்டை, உடச்சக்கடலை உருண்டை இப்படி பொருளை செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்கேன். மகளிர் திட்டம் மூலமாக எனக்கு சொல்ற எல்லா ஸ்டாலுங்களுக்கும் நான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன். நானும் வளர்ந்து என்னுடைய வாழ்வாதாரத்தை நானும் உயர்த்தி கொண்டு என் மூலமாக 20 பேர் வாழ்வாதாரமும் உயர்த்தி குறைந்த வாடகையில் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் மு.க. stalin ஐயா அவர்களுக்கும் அயப்பாக்கம் ஊராட்சி தலைவர் வீரமணி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் ரேவதி. என் குழு பேர் வீரத்தமிழச்சி மகளிர் சுய குழு. எங்கள் குழுவில் வந்து 15 நபர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தொழிலுக்காக ஒரு ஒரு ஹெல்ப் வந்து நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா தான் எங்களுக்கு பண்ணியிருக்காங்க. எங்கள் குழு மேம்பட குறைஞ்ச வாடகையில் 10 பேருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த இதில் வந்து என்னோட குழுவும் மேம்பட்டிருக்கு, நானும் மேம்பட்டு கொஞ்சம் முன்னேறி வந்திருக்கேன். எங்களோட வாழ்வாதாரத்துக்கும் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருந்த முதல்வர் ஐயா stalin அவர்களுக்கும் அதே மாதிரி எங்களோட ஊராட்சி மன்ற தலைவர் துரை வீரமணி ஐயாவுக்கு நன்றி சொல்கிறோம்.
என் பெயர் கிளாரா. நான் TNHB SSG 22ல இருக்கேன். எங்கள் குழுவை 20 வருட காலமாக நடத்தி கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறுவதற்காக தளபதி மு.க. stalin உடைய வழிகாட்டுதலின் பேரிலும் ஊராட்சி மன்ற தலைவர் ஆமா துரை வீரமணி சார்கள் அவர் முன்னிலையிலும் எங்களுடைய மகளிர் குழுக்காக கடைகளை கொடுத்து எங்களுடைய வாழ்வாதாரம் பெருக வேண்டும் என்றும் நாங்கள் சூப்பு கடை மூலிகை பொருட்கள்லாம் செய்து மக்களுக்கு சேவை செய்து வருகிறோம்.
வணக்கம், என் பெயர் ராதிகா. நான் நம்பிக்கை சுய உதவி குழுவில் 6 வருஷமா உறுப்பினராக இருக்கேன். நான் இப்போ அயப்பாக்கம் அறிஞர் அண்ணா பார்க்கில் ஃப்ரெஷ் ஜூஸ் ஷாப் கடை வச்சிருக்கேன். இந்த கடை வச்சதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்பவே ஃபினான்ஷியலா சப்போர்ட்டா இருக்கு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திய தமிழக முதல்வர் stalin ஐயா அவர்களுக்கும் மற்றும் எங்கள் PLF மகளிர் கூட்டமைப்புக்கும் மற்றும் எங்கள் தலைவர் ஆமா துரை வீரமணி சார் அவர்களுக்கும் என் சார்பாகவும் என் குழு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் கே மதுமிதா. இவங்க எங்கள் அம்மா சாந்தலட்சுமி. இவங்க வந்து TNH 4ல வந்து 4 வருஷமாக மகளிர் குழுவில் இருக்காங்க. இப்போ 23ல அப்பா இறந்துட்டாரு. அப்போ வந்து மகளிர் குழு மூலயமா எங்களுக்கு ஒரு கடை வேணும் அப்படின்னு கேட்டப்போ வந்து தலைவர் மூலயமா எங்களுக்கு ஒரு கடை கொடுத்தாங்க. அயப்பாக்கம் பார்க்கில் வந்து மிஸ்டர் பர்கர் அப்படின்னு ஒரு கடை வந்து நாங்கள் இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது மூலயமா எங்களுக்கு மாதம் ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு. CM stalin ஐயா அவர்களுக்கும் ஊராட்சி தலைவர் வீரமணி ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், என் பேரு சுரேகா. நான் மகளிர் சுய உதவி குழுல இருக்கேன். இந்த மகளிர் குழு மூலயமா எனக்கு ஒரு கடை வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஆரி ஒர்க் பண்றேன், டெய்லரிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அறிஞர் அண்ணா பார்க்ல இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த கடை வைக்கிறதுக்கான வாய்ப்பு.
மக்கள் நிறைய வரக்கூடிய இடத்துல குறைந்த வாடகையில, ஏன்னா வெளியில வந்து வாடகை அதிகமா இருக்கிற நிலைமையில எனக்கு இந்த குறைந்த வாடகை மகளிர் குழு மூலியமா எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சு குறைந்த வாடகை கொடுக்கறதால என்னோட வருமானமும் நான் செலவு போக எனக்கு ஒரு சேமிப்புக்காக உதவுது. அது மட்டும் இல்லாம என்னோட வாழ்வாதாரத்தை உயர்த்ததுக்கும் எனக்கு இந்த வருமானம் ரொம்ப உதவியா இருக்கு. பெண்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக செயல்பட்டு கொண்டிருக்கும் தமிழக முதலமைச்சர் mkstalin ஐயா அவர்களின் வழிகாட்டுதலின்படி பெண்களுக்கு அங்காடி அமைத்து கொடுத்த அயப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் துரை வீரமணி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் ரூபன். அயப்பாக்கம் அறிஞர் அண்ணா பூங்காவில் வேலை பார்க்குறேன். நான் வந்து காலையில் 4, 4:30 மணிக்கு கேட்டை ஓப்பன் பண்ணி விடுவேன். சுற்றி ஒரு ரவுண்டு வருவேன். லைட் எல்லாம் போட்டு விட்டுட்டு இந்த செடிங்க எதுனா தலையில் தட்டுறத கொஞ்சம் ரெடி பண்ணி விடுவேன். எங்கெங்கே புதராக இருக்கோ அந்த இடம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிடுவேன். யார் என்ன சொன்னாலும் அதை உடனே செஞ்சு கொடுத்துருவேன். இந்த பார்க்கில் வந்து லேடிஸ் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஜிம்மு, ஜென்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஜிம்மு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. Cricket net, basket ball net, volleyball net, இந்த மாதிரி லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு தனித்தனியாக இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு எல்லா பொருளும் இருக்குது. அயப்பாக்கத்து ஆள் மட்டும் இல்லாமல் திருவேற்காடு, அம்பத்தூர், திருமலைவாயில், இந்த மாதிரி நிறைய ஊர்ல இருந்துலாம் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. போகிறவங்க எல்லாருமே இந்த பார்க்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு போவாங்க. எல்லாமே இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு. அது இல்லாமல் லைப்ரரி, யோகா, லேடிஸுக்கு ஃபீடிங் ரூமு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. LED TV, இந்த மாதிரி கிரிக்கெட்டு, குழந்தைங்களுக்கு பொம்மை படம், இந்த மாதிரிலாம் போடுவோம். எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. இதை நல்லபடியாக அமைச்சு கொடுத்தாரு தலைவர் வீரமணி சார். அவருக்கு எல்லாருமே சொல்லுவாங்க, நல்லா பண்ணியிருக்காரு உங்க ஊர் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பார்க்கை நல்லபடியாக அமைச்சு கொடுத்த தலைவர் வீரமணி சாருக்கு நன்றி.
dravidamodel பேரறிஞர் அண்ணா எழில்மிகு பசுமை பூங்கா அயப்பாக்கத்தின் அடையாளமாக அமைத்து மக்களுக்கு அர்ப்பணித்த MKS academy நிறுவன தலைவர் திருமிகு அ.ம.துரை வீரமணி அவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் ஊராட்சி பணியாளர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.